எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்லே சிறப்புகள் மிகுந்த ஆன்மீக தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலே பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஜனவரி மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு மார்கழி மாத அமாவாசை திருநாள் மற்றும் இந்நாள் அனுமன் ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய அற்புதமான நன்னாள். இந்த நாள்ல நீங்க வாங்க வேண்டிய ஐந்து பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி விளக்கமாக இந்த வீடியோ பதிவிலே பார்ப்போம். பொதுவா மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திதிகளும் தனித்துவமான சிறப்புகளை பெற்றது. அதில் இந்த அமாவாசை திதியை மிகுந்த சிறப்புமிக்க நாளாக நாம எப்பயுமே சொல்றது உண்டு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை திதி மற்றும் பௌர்ணமி திதிகள் ஆகியவை மாந்திரீக சாஸ்திரத்திலேயே மிக முக்கியமானதாக கூறப்படுகிறது. ஒருவர் மாந்திரீக ஜபம் செய்கிறார் என்று வைத்து கொண்டால், இந்த அமாவாசை திதி என்று மந்திர உச்சாடனங்களை பிரயோகித்தாலோ பரிகாரங்களை செய்தாலோ அல்லது அவர்கள் தான தர்மங்களை செய்தாலோ அதற்கான பலன்கள் பல மடங்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதனாலதான் அமாவாசையில தெய்வ வழிபாடு செய்யுங்க, மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுங்க, பரிகாரங்களை செய்யுங்க அப்படின்னு நாம சொல்றதுக்கான காரணம். குறிப்பா இந்த அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்கும் பித்ரு வழிபாட்டிற்கும் ரொம்ப சிறப்புமிக்க திருநாளாக சொல்லப்படுகிறது. இந்த மார்கழி அமாவாசையாகப்பட்டது அனுமன் ஜெயந்தியோடு வரும். அதாவது கடவுள்களிலேயே யாராலும் வெல்ல முடியாத அறிவுமிக்க ஆற்றல் மிக்க கேட்கும் வரத்தை உடனடியாக கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் என்று சொன்னால் அது எல்லாம் வல்ல சிரஞ்சீவி ஆஞ்சநேய பகவான் மட்டுமே. ஸோ அன்றைய தினத்துல நீங்க கண்டிப்பா ஹனுமன் வழிபாடும் அவசியம் செய்யுங்கள். இப்பொழுது இந்த வீடியோ பதிவுல இந்த மார்கழி அமாவாசை திருநாளில் நீங்கள் அவசியம் வாங்க வேண்டிய ஐந்து பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாருங்கள். இந்த பதிவை முழுமையாக பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பொருள் வாங்கணும்னா உப்பு. இந்த கல்லுப்பு என்பது பூரண மகாலட்சுமி கடாட்சம் பெற்றது. லக்ஷ்மி பரிபூரணமாக ஐக்கியம் ஆகக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொன்னா அது இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பிலே தீய சக்திகளை விரட்டக்கூடிய தன்மை இருக்கு. வீட்டுல கல்லுப்பு நிறைய இருந்தா அந்த வீட்டுக்குள்ள தீய சக்தி வராது. ஒரு பக்கெட்டு தண்ணியில கல்லுப்பை கொட்டி கரைச்சி அந்த தண்ணியை கொண்டு வீடு முழுக்க கிளீன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வீட்டுல எதிர்மறை சக்திகள் அண்டாது. இதன்படி பல விசேஷகரமான விஷயங்கள் சொல்லுவோம். எனவே கல்லுப்பை வீட்டில் நிறக்க வைத்து கொள்ளுங்கள். கல்லுப்பை வாங்குங்கள் இந்த அமாவாசை திருநாள் அன்று. ஸோ நான் முதல்ல சொல்றது கல்லுப்பை வாங்குங்க. வாங்கி நீங்க உப்பு பாத்திரத்துல கொட்டி வைக்கிறதுங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். அடுத்து அமாவாசை அப்படின்னாலே பித்ரு தர்ப்பணத்திற்கு மிக மிக உரிய நாள் என்று சொல்லுவோம். இந்த பித்ரு தர்ப்பணம் அப்படிங்கிறது எப்படி கொடுக்கணுங்கிற ஒரு வழிமுறை இருக்கு. முறையா அதற்குரிய குருமாரை வைத்து செய்வது ஒரு முறை. இது வந்து எல்லாராலும் செய்வது என்பது கடினமானது என்பதால் எளிமையான முறையிலே வீட்டிலேயே நீங்கள் பித்ரு தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு முறையை நான் சொல்றேன். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. காலையில சமைச்ச அந்த வெள்ளை சாதத்துல இருந்து முதல் சாதம் யாரும் வீட்டில் இருக்கீங்க சாப்பிடக்கூடாது, ஏன்னா எச்சிப்படக்கூடாது. முதல்ல கொஞ்சமா எடுத்துட்டு அதை ஒரு வாழை இலையில வச்சுட்டு அதோட ஒரு சாஸ்திரத்துக்கு ஒரு பத்து பதினைந்து எண்ணிக்கையில எள், கருப்பு எள்ளு. ஏன்னா எள் என்பது சனீஸ்வர கடாட்சம் மிக்கது. சனீஸ்வரருக்கும் பித்ரு தர்ப்பணத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. அதை பத்தி நான் இனிவரும் பதிவுகள்ல விளக்கமா சொல்றேன். அந்த கருப்பு எள் அந்த சாதத்துல கலந்து பிசைந்து உருண்டை பிடித்து நாம் அதை காகத்திற்கு வைக்கணும். காலையில நம்மளுடைய முன்னோர்களை மனசார வேண்டி எங்களுக்கு இருக்கிற குறைகள் பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்க வேண்டும் அப்படின்னுட்டு முன்னோர்களை மனசார பிரார்த்தித்த பிறகு அந்த சாதத்தை வைங்க. அதை காகம் எடுத்து செல்லும். இது பித்ரு தர்ப்பணம் செய்யும் முறை.
ஸோ கருப்பு எள்ளை நீங்க வாங்கணும். இரவலோ தானமோ யாருக்கிட்ட இருந்தும் இந்த கருப்பு எள்ளை வாங்கக்கூடாது. ஏன்னா பல பேர் கருப்பு எள் வந்து நான் வாங்குறேன் அப்படின்னுட்டு இரவலா வாங்குவாங்க, காசு கொடுக்காம தானமா வாங்குவாங்க. அப்படி வாங்கி இந்த பித்ரு தர்ப்பணத்தை செய்யக்கூடாது. காசு போட்டு வாங்கிட்டு வந்து தான் செய்யணும். அடுத்தது மூன்றாவது பொருள் மஞ்சள். மஞ்சள் இல்லாமல் எந்த மங்களகாரியமும் நடப்பது இல்லை. இந்த மஞ்சளாகப்பட்டது தங்கத்தோடு ஒப்பீடு செய்யும் ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது. சில சுப நாள்ல தங்கம் வாங்குங்கன்னு சொல்லுவோம். தங்கம் வாங்க முடியாதவங்க மஞ்சள் வாங்கலாம். மஞ்சளை கிழங்காகவோ அல்லது மஞ்சள் பொடியாகவோ வாங்கி பூஜை அறையில வச்சுக்கிறதுங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். ஸோ இந்த அமாவாசை திருநாளில் மஞ்சளை வாங்குங்கள். அடுத்தது வெள்ளி அல்லது தங்க உலோகம். இந்த தங்கத்துக்கு பதிலாக தான் மஞ்சள் வாங்குங்கன்னு சொன்னேன். ஏதாவது ஒரு வெள்ளி உலோகத்தை வாங்கலாம். வெள்ளியை ஏன் வாங்க வேண்டும் அப்படின்னா, பொதுவாக அமாவாசை திருநாளன்று வெள்ளி வாங்குவது சிறப்பான பலனையே கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வெள்ளி மோதிரமோ இல்லை வெள்ளி பொருள் ஏதாவது காயின், சின்ன காயின், லக்ஷ்மி பொறிச்ச காயின் மாதிரி வாங்கி வீட்டில் வைக்கிறது சிறப்பு. ஏன்னா மார்கழி அனுமன் ஜெயந்தி அமாவாசை என்பதனால் இந்த வெள்ளி பொருளை வாங்குவது சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அடுத்தது லாஸ்டா ஏதாவது ஒரு இரும்பு பொருள் வீட்டில் இருந்தா, இந்த ஊக்கு பின்னோ அல்லது இரும்பு குண்டோ அது இருந்தா அதை அந்த அமாவாசை இரவு தண்ணீரிலே போட்டு வையுங்கள். இப்படி நீங்க தண்ணியிலேயே போட்டு வைக்கணும்னு கேட்டீங்கன்னா, அந்த இரும்பு பொருளை தண்ணியில அமாவாசை நாள் அன்னைக்கு போட்டீங்கன்னா சனீஸ்வரனுடைய கெடு பார்வை குறையும். பிறகு மறுநாள் காலையில எழுந்து அந்த இரும்பு பொருளை வெளியில எடுத்து தனியா வச்சிருங்க. அந்த தண்ணியை எடுத்து பூச்செடிக்கு அடியில கொட்டிடுங்க. இதை நீங்க செய்யலாம். ஸோ இந்த ஐந்து பொருட்களை தான் நீங்கள் இந்த மார்கழி அமாவாசை என்று சொல்லக்கூடிய அனுமன் ஜெயந்தி நாளில் வாங்கக்கூடிய பொருட்களாகும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். போட்டு வையுங்கள். இப்படி நீங்க தண்ணியிலேயே போட்டு வைக்கணும்னு கேட்டீங்கன்னா, அந்த இரும்பு பொருளை தண்ணியில அமாவாசை நாள் அன்னைக்கு போட்டீங்கன்னா சனீஸ்வரனுடைய கெடு பார்வை குறையும். பிறகு மறுநாள் காலையில எழுந்து அந்த இரும்பு பொருளை வெளியில எடுத்து தனியா வச்சிருங்க. அந்த தண்ணியை எடுத்து பூச்செடிக்கு அடியில கொட்டிடுங்க.
இதை நீங்க செய்யலாம். ஸோ இந்த ஐந்து பொருட்களை தான் நீங்கள் இந்த மார்கழி அமாவாசை என்று சொல்லக்கூடிய அனுமன் ஜெயந்தி நாளில் வாங்கக்கூடிய பொருட்களாகும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.